வணக்கம், என் பெயர் எம் முர்ஷிதா, செகண்ட் பிசிஏ. கொசு உண்மை. மனிதனை நடுநடுங்க வைக்கும் மிகச்சிறிய உயிரினம் கொசு. அது பற்றிய வினோத உண்மைகளை பார்ப்போம். உலகம் முழுவதும் கொசுக்களின் மூணாயிரத்து ஐநூறு வகைகள் உள்ளன. இவை கடிப்பதால் டெங்கு, சிக்கன்குனியா, மலேரியா, மஞ்சள் காய்ச்சல், ஜிகா வைரஸ், யானைக்கால், ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் போன்ற நோய்கள் பரவும். இவற்றால் ஆண்டுக்கு பத்து லட்சத்திற்கு மேற்பட்டோர் இறக்கின்றனர். நோய் கிருமியை பரப்பும் ஆற்றல் கொசுக்களுக்கு கிடையாது. மனிதர்களிடமிருந்தே நுண்ணுயிர்கள் கொசுக்களுக்கு கடத்தப்பட்டு பின் பரவுகின்றனர். கொசுக்களுக்கு பற்கள் கிடையாது. வாயிலிருந்து வரும் எச்சில்தான் தோலில் தடிப்பு ஏற்படுத்தும். ஆண் கொசுக்கள் இலைச்சாற்றை உணவாக உட்கொள்ளும். அவை ரத்தம் குடிப்பதில்லை. கொசுக்களால் எச். ஐ. வி. வைரஸை பரப்ப முடியாது. காரணம், இந்த வைரஸ் கொசுக்களின் வயிற்றில் சென்றால் செரிமானமாகிவிடும். தண்ணீரில் இனப்பெருக்கம் செய்யும் அனோபிலிஸ், ஈடிஸ் எஜிப்டை மற்றும் சாக்கடை நீரில் இனப்பெருக்கம் செய்யும் கியூலக்ஸ் வகை கொசுக்கள் மட்டுமே நோயை பரப்பும். கொசு முட்டையிட்டு புழுவாக மாறி பெரியதாக வளர பதினைந்து நாட்கள் வரை ஆகும். பெண் கொசு முட்டையிடுவதற்கு புரதம் அதிகம் தேவைப்படும். வாழ்நாளில் இருபதாயிரம் முட்டைகள் வரை இடுகின்றனர். இதனால் ரத்தத்தை உணவாக எடுத்துக் கொள்கின்றனர். பாலூட்டி வகை உயிரினங்களின் ரத்தத்தை மட்டுமே எடுக்கின்றனர். நொச்சி, சோற்றுக்கற்றாழை, கற்பூரவள்ளி போன்ற தாவரங்களின் அருகில் வராமல் தவிர்க்கும். நவீன வகை கொசு விரட்டிகளால் சாவதில்லை. மாறாக அந்த விஷம் மனிதர்களுக்கு நுரையீரல் அழற்சி போன்ற நோய்களை ஏற்படுத்தும். கொசுக்களை நிரந்தரமாக அழிக்க முடியாது, கட்டுப்படுத்த தான் முடியும். நன்றி.